மாஷா அல்லாஹ், இந்த கொஞ்ச நாளா நமக்கு ஃபுல்லா லக்கா தான் இருக்கு. கையை போட்டு தூக்கி எடுத்து நமக்கு ஹீட்டர் ஜொக் ஒன்று கிஃப்டா கிடைச்சிச்சு. என்னவாப்பா என்ன நீ சொல்ற கதை, தலையும் விளங்குது இல்ல காலும் விளங்குது இல்லைன்னு கேட்டீங்கன்னா பொறுமையா இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு விஷயத்தை நான் அழகா சொல்லி தரேன். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு வருது. இந்த நோன்புக்கு நீங்க கட்டாயமா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கணும். அப்படி நீங்க பொருட்களை வாங்கும் போது உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வின் பண்ணக்கூடிய வாய்ப்பை தான் ஏற்படுத்தி தராங்க. யாருன்னு சொன்னா வாழைச்சேனை ஹார்பர் கிட்ட இருக்கிற welcome food சிட்டியும், வாழைச்சேனை ஹைராத் ரோட்ல இருக்கிற சதாம் ஃபுட் சிட்டியும், அதே மாதிரி மாவடிச்சேனை மெயின் ரோட்ல இருக்கிற welcome food சிட்டியும் தான் உங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இந்த சான்ஸ்ல உங்களுக்கு மக்க வின் பண்ணலாம், ரைஸ் குக்கரை வின் பண்ணலாம், கேஸ் குக்கரை வின் பண்ணலாம், அதே மாதிரி ஃபேமிலி கொடையொண்டு கூட நீங்க வின் பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி அங்கர் நடத்துற காம்படிஷன் ஒன்றுல உங்களுக்கு ஸ்கூட்டி ஒன்றை கூட வின் பண்ணலாம் கைஸ். இப்ப நீங்க சொல்ல போறீங்க, இவ நாலஞ்சு கிஃப்ட்டை வச்சு போட்டு இங்க ஆட்களை எடுத்து வியாபாரம் பண்றதுக்கு ஐடியா பண்றான்னு சொல்லி. உங்களுக்கு உண்மையிலேயே சொல்ல போனா இவங்களுக்கு அப்படியான ஒரு தேவையே இல்லை. இப்படி கிஃப்டை கொடுக்கணும்ன்ற அவசியமே இல்லை. நார்மலா அங்க வியாபாரம் போயிட்டு தான் இருக்குது. இருந்தும் நம்மளோட கஸ்டமரை கொஞ்சம் நோன்பு காலத்துல சந்தோஷப்படுத்துவோமேன்னு சொல்லித்தான் அவங்க இந்த கிஃப்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எப்படியுமே நீங்க நோன்புக்கு தேவையான பொருளை வாங்கும் போது ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி ஒரு கிஃப்ட் ஒன்று அழகான முறையில தாராங்க. அப்ப நோன்புக்கு பொருளுக்கு பொருள் வாங்கின மாதிரியும் போய்த்து ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைச்ச மாதிரியும் போய்த்து இதுல நட்டம் இல்லையடாப்பா நமக்கு. அடுத்தது இன்னொரு விளக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கடையில கொஞ்சம் ஜாமான், இந்த கடையில கொஞ்சம் ஜாமான், அதுல கொஞ்சம் ஜாமான் அப்படின்னு சொல்லி வாங்காம இவங்களோட சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னு சொன்னா ஒரே இடத்துல முற்றிலும் குளிரூட்டப்பட குளு குளுவான காட்சி அறைக்குள்ள உங்களுக்கு எல்லா ஐட்டத்தையும் எடுத்துக்கலாமே. அப்ப எல்லா ஐட்டத்தையும் ஒரே இடத்துல எடுக்கலாம். அது மாத்திரம் இல்லாம 10,000 ரூபாய்க்கு மேல பொருள் வாங்கினா உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டத்தையும் தாராங்க. அப்ப நீங்க யோசிப்பீங்க, இங்க கிஃப்ட் ஐட்டத்தை வச்சு தான் இந்த முறை வந்து சீனை ஓட்டுறாங்கன்னு. அப்படி இல்லையே, ஃபுல்லா வந்து வருடத்துல 365 நாளும் 99 வீதமான பொருட்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இப்ப இந்த நோம்புக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான ஐட்டத்துக்கு தேவையான பொருட்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுக்காங்க. அது என்னென்னு பாத்துடலாமா? பேரிச்சம்பழம் 100 கிராம் 60 ரூபா, விண்டோ வந்து 710 ரூபா, காகிள்ஸ் ஐஸ்கிரீமுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. மெல்கோட 400 கிராம் மில்க் பவுடர் வெறும் 860 ரூபாய்க்கும், டைமண்ட் 400 கிராம் மில்க் பவுடர் வெறும் 899 ரூபாய்க்கும், ஒவென்ராட கோகோனட் ஆயில் 3 லிட்டர் வெறும் 2900 ரூபாய்க்கும், ஃபர்ச்சூன்ட 3 லிட்டர் வெஜிடபிள் ஆயில் வந்து வெறும் 2835 ரூபாய்க்கும், 1.5 லிட்டர் நெக்டோ சோடா வந்து வெறும் 350 ரூபாய்க்கும், 125 கிராம் நேச்சர் பப்பாயா சோப் வந்து வெறும் 310 ரூபாய்க்கும் தராங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எங்கேயுமே எடுக்க இயலாத ஒரு விலைக்கு, அதிரடியான விலைக்கு 1 கிலோ சீனி உங்களுக்கு வெறும் 227 ரூபாய்க்கு தராங்க. இந்த சீனியை நீங்க வாழைச்சேனை சூப்பர் மார்க்கெட்லயும் எடுக்கலும், சதாம்லையும் எடுக்கலும், அதே மாதிரி மாவடிச்சேனை welcome food சிட்டிலையும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலும். 1 1 ட்ரிங்க்ஸ் பவுடர் வெறும் 620 ரூபாய்க்கு தராங்க.
ஐட்டம் வந்து இம்போர்ட்டட் ஃப்ரம் துபாயா. நோன்பு திறக்கும் போது குளுகுளுவென குடிக்க சன் குயிக் தேவை. அதுக்கு உங்களுக்கு 300 ml Sun quick வந்து உங்களுக்கு வெறும் 599 ரூபாய்க்கும், 700 ml Sun quick வெறும் 1150 ரூபாய்க்கும், ஃபலூடா 1 லிட்டர் இது வந்து உங்களுக்கு வெறும் 520 ரூபாய்க்கும், ரிங்ஸ் பவுடர் வாளியில 4 கிலோ வந்து 2350 ரூபாய்க்கும், அதே மாதிரி இன்னொரு ஐட்டம் 4 கிலோ வந்து 1999 ரூபாய்க்கும் தராங்க. இன்னொரு விளக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த பெல்வத்தோட ஒரு ஆஃபர் மாதிரி ஒன்று போகுது. வெளியில வந்து அந்த இதெல்லாம் வச்சுட்டு டீ சாமான் எல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் போனீங்கன்னா இந்த டைம்ல உங்களுக்கு டீ அதோட சேர்த்து நெய் பிஸ்கட் எல்லாமே கொடுக்குறாங்க. நேற்று 27ஆம் தேதி வாழைச்சேனை welcome food சிட்டில இருந்தாங்க. இன்றைக்கு 28ஆம் தேதி சதாம் ஃபுட் சிட்டி வாழைச்சேனை ஹைராத் ரோட்ல இருக்கிறதும், அதே மாதிரி மார்ச் 1ஆம் தேதி வந்து மாவாடிச்சேனையில இருக்கிற welcome food சிட்டிலையும் இருப்பாங்க. நைஸா போய் அந்த இடத்துல ஒரு டீ ஒன்று வாங்கி குடிச்சிட்டு ஒரு நெய் பிஸ்கட் ஒன்று வாங்கி அடிச்சிட்டு வாங்க என்ன மாதிரி. அது மாத்திரம் இல்லாம அதுல என்ன காம்படிஷன்லாம் கூட நடத்துற அவடத்தையும் சட்டு சட்டுன்னு சொல்லி சுட சுட கிஃப்ட் எல்லாம் கொடுக்க வளைச்சு வளைச்சு கிஃப்ட் ராபா என்னடா பாய். சரி சரி, back to the point. Biscuit ஐட்டத்துல 360 கிராம் லக்டோ மாதிரி வெறும் 265 ரூபாய்க்கும், அதே மாதிரி சுப்ரீம் கிரீம் கிரேக்கர் 500 கிராம் 380 ரூபாய்க்கும், அதே மாதிரி மெலிபனினுடைய ரியல் சாக்லேட் பிஸ்கட் வந்து 380 ரூபாய்க்கும், அதே மாதிரி நைஸ் பிஸ்கட் 385 ரூபாய்க்கும், என்ஷூரினுடைய மில்க் பவுடர் வந்து 2700 ரூபாய்க்கும், அதே மாதிரி லாஓ ஜி வந்து 340 கிராம் லாஓ ஜி வெறும் 1050 ரூபாய்க்கும் தராங்க.
என்னடா அப்ப இவ்வளவு சாமானுக்கு ஆஃபர் போட்டா வந்து நோன்பு முடிஞ்சிரும் போல இருக்கு. ஆஃபர் சொல்லி முடியாது போல இருக்கு. சரி, அடுத்த ஆஃபர் என்னண்டா?
நீங்கள் நோன்பு திறக்கும் போது ஜெல்லி, புடிங், கஸ்டர்ட் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா சட்டப்படி அரிக்கும். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து 100 கிராம் வந்து 148 ரூபாய்க்கும், அதே மாதிரி கேரமல் வந்து மோத்தாவினுடைய கேரமல் 100 கிராம் வந்து 170 ரூபாய்க்கும், மோத்தாவினுடைய 100 கிராம் ஜெல்லி வந்து 210 ரூபாய்க்கும், 200 கிராம் ஃபலுடா மிக்ஸ் வந்து 260 ரூபாய்க்கும், 1 கிலோ கிறிஸ்டினுடைய வாஷிங் பவுடர் வந்து 250 ரூபாய்க்கும், ஜாய்ஃபுல்ற மெக்கரோனி 1 கிலோ 530 ரூபாய்க்கும் தாராங்க. இன்னும் பல விதமான பொருட்களுக்கு வந்து ஆஃபர்ல, மலிவுல, டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அறிவுள்ளோரின் தெரிவு சதாம் சூப்பர் மார்க்கெட், அப்படி இல்லைன்னா welcome food city அப்படின்னு சொல்ற விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதோட சேர்த்து இந்த நோம்புக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையுமே இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்றதோட சேர்த்து நல்ல டிஸ்கவுண்ட்டும் கிடைக்குது. அதோட சேர்த்து பலவிதமான போட்டி நிகழ்ச்சிகளும் அதுக்குள்ள இருக்குது. அதாவது ஒரு இடத்துல ஒரு போட்டின்னு சொன்னா சொல்லலாம், எல்லா இடத்துலையும் வளைச்சு வளைச்சு போட்டியும் கிஃப்ட்டும் இருந்துச்சுன்னு சொன்னா எதை நான் மென்ஷன் பண்ணுவேன். சட்டுன்னு நீங்க அந்த welcome food சிட்டியை விசிட் பண்ணி ஒருக்க நீங்க பார்த்து கொள்ளுங்க என்னென்ன எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கேயே நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க என்னென்ன ஆஃபர் போகுது, என்னென்ன மாதிரி போட்டி நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லா இடத்துலையும் அவங்களோட 3 விதமான இடத்துலையுமே இந்த எல்லா விதமான ஆஃபரும் இருக்குது. மாவடிச்சேனை மெயின் ரோட்ல இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஹைராத் ரோட்ல இருக்கிற சதாம் ஃபுட் சிட்டியா இருந்தாலும் சரி, வாழைச்சேனையில இருக்கிற welcome food சிட்டியா இருந்தாலும் சரி, எல்லா இடத்தையுமே நீங்க செக் அவுட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க.
இப்படி தான் நான் எங்க வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு வரும்போது அந்த பாக்ஸ்ல இருக்கிற ஏதாவது ஒன்று எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு சொன்னா 10,000 ரூபாய்க்கு மேல பொருள் வாங்குற எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றதுனால நானும் கையை போட்டு எடுத்து பார்த்துருந்து எனக்கு ஒரு ஹீட்டர் ஜோக் ஒன்று கிடைச்சிச்சு. ஸோ உங்களுக்கும் ஏதாவது ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் இந்த காம்படிஷன் இவங்கள்ட்ட இருக்கும். ஸோ அதுக்குள்ள நீங்க இவங்கள்ட்ட தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கி நீங்களும் கிஃப்ட்டை வின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.